Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Maruti 800 starting complaint, என்ன கம்ப்ளைண்ட்டு, எப்படி அதை ரிசால்வ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கீ ஆன் பண்ணுறேன், செல்ஃப் அடிக்கேன், அவ்வளோதான். நான் வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா 12.1 வோல்ட் இருக்குது. 11.8 9 அந்த மாதிரி இருந்தாலே ஸ்டார்ட் ஆயிரும். 12.1 வோல்ட் இருக்கும்போது நம்ம செல்ஃப் அடிக்கும்போது பாருங்கள், இந்த இதில் எந்த சேஞ்சஸுமே இல்லை, ஆனால் செல்ஃப் அடிக்க முடியுது. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எர்த்திங் கம்ப்ளைண்ட்டு. அதாவது செல்ஃப் மோட்டருக்கு வந்து நெகட்டிவ் சப்ளை சரியாக கிடைக்கல, அதான் அந்த கம்ப்ளைண்ட்டு. இப்போ அதை எப்படி நம்ம ரெக்டிஃபை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காமிக்கேன். இந்த பேட்டரியிலேருந்து மொத்தம் 2 ஒயர் வரும். ஒரு ஒயர் பார்த்திங்கன்னா 10 mm நட்டு போட்டு பாடியில் கொடுத்துருப்பாங்க. அது வந்து லைட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன லோடு இல்லாத இதுக்கெலாம் அந்த இதுலேருந்து சப்ளை டேரெக்டாக ஒயர் நீட்டாக பண்ணாமல் பாடியிலேருந்து நெகட்டிவ் கிரவுண்ட் எடுப்பாங்க. இன்னொரு ஒயர் பார்த்திங்கன்னா வண்டியோட கியர் பாக்ஸ் பக்கத்தில் ஒரு 12 mm நட்டில் போட்டு டைட் பண்ணியிருப்பாங்க. இப்போ நம்ம வண்டியில் பார்த்திங்கன்னா அது கட் ஆகிட்டு, இப்போ இதில் 12 mm நட்டு கட் ஆகிட்டு இந்த ஒயரு. அதனால தான் நம்மளுக்கு செல்ஃப் மோட்டருக்கு ப்ராப்பர் எர்த்து கிடைக்க முடியுது. பாசிட்டிவ் சப்ளை பேட்டரியிலேருந்து டேரெக்டாக போயிடும். நெகட்டிவ் சப்ளை ஒன்லி பாடியில் மட்டும்தான் இருக்குது. அதுவும் திக்னஸ் கம்மியான ஒயர் தான், அதனால் கரெக்டான கிரவுண்ட் கிடைக்காது. இதனால் என்ன கம்ப்ளைண்ட்லாம் வரும் பார்த்திங்கன்னா செல்ஃப் அடிக்காது, மற்றபடி லைட்டு கீட்டு அது எல்லாமே எரியும். ஏன்னா அதெல்லாம் டேரெக்டாக உங்களுக்கு பாடியிலேருந்து போயிடும். அதே மாதிரி ஸ்டார்ட் ஆகிட்டுனாலும் திருப்பி வந்து கம்ப்ளைண்ட் வராது. சரி, லைட்டு கீட்டெலாம் தெளிவாக எரியும். ஏன்னா டைனமோலேருந்து கரண்ட் போகிறதுனால ஸ்டார்ட் ஆகிறதுக்கு இதுக்கு ப்ராப்பர் எர்த்து கிடைக்காது, அதுதான் பிரச்சனை. சில செல்ஃப் மோட்டர்லலாம் பார்த்திங்கன்னா இந்த பேட்டரிலேருந்து ப்ளஸ்ஸும் போகும் மைனஸும் போகும், அந்த மாதிரி இருக்கும். 800 ஆம்னி அதிலலாம் பார்த்திங்கன்னா செல்ஃப் மோட்ரு நெகட்டிவ் வந்து இன்ஜினில் தான் கிரவுண்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த கிரவுண்ட் மூலமாக தான் இது எடுக்கும். ஒன்று இது லூஸாக இருந்துச்சுனாலும் உங்களுக்கு எர்த்து கிடைக்காது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சொலினாய்டு போயிருந்தாலும் இதே மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து நம்ம நெகட்டிவ் கிரவுண்டு ஒயர் வாங்கிட்டு வந்திருக்கோம். அந்த ஒயரை வந்து டேரெக்டாக டெல்கோ காயிலில் கொடுக்க போகிறோம். டெல்கோ காயில் இந்த மைனஸில் கொடுக்கும்போது நம்மளுக்கு இதில் வரக்கூடிய டிஸ்ட்ரிபியூட்டர் கரண்ட்டுக்கும் கரெக்டான எர்த்து கிடைக்கும், செல்ஃப் மோட்டருக்கும் எர்த்து தனியாக கிடைக்கும். இப்போ அதை கொடுத்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கேன். பார்த்திங்கன்னா நம்ம நெகட்டிவ் பேட்டரிலேருந்து வரக்கூடியதில் கரெக்டான கிளிப்பில் வேறு கிளிப்பு போட்டு ஃபுல் டேப் அடிச்சிட்டேன். இப்போ இதை வந்து நான் இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் லைனில் இந்த 12 mm நட்டை லூஸ் பண்ணிவிட்டு இதில் கொடுக்க போகிறேன். இதில் கொடுக்கும்போது தான் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக பிடிக்கும். உள்ளே இடைஞ்சல்ல கொடுக்க முடியல அப்படின்னா இதில் கொடுத்துக்கலாம். இதில் கொடுத்தாலும் இன்ஜின் ஃபுல்லாக கிரவுண்டு கிடைக்கும் ஸ்ட்ராங்காக. நீ வா.
டிஸ்ட்ரிபியூட்டரை வந்து ஷேக் பண்ணிடக்கூடாது, அப்போ டைமிங் மார்க் வந்து மாறிடும், இன்ஜின் வைப்ரேஷன் வந்துடும். அப்படி மாறிச்சுனாலும் பிரச்சனை இல்லை, நம்ம அதையுமே தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம் எப்படி டைமிங் மார்க்கை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதையும் பாருங்கள். இப்போ இதை நல்லா டைட் பண்ணிட வேண்டியதான். இப்போ எர்த் கனெக்ஷனை வந்து இன்ஜின் கூட ஸ்ட்ராங்காக கொடுத்தாச்சு பேட்டரியிலேருந்து. இப்போ தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம செல்ஃப் மோட்டரில் உள்ள 12 mm நட்டையும் லூஸ் பண்ணி அதில் கொடுக்கலாம். இப்போ வண்டி அப்படியே ஸ்டார்ட் பண்ணி பார்க்குற பாருங்க, செல்ஃப் ஒர்க் ஆகுதான்னு மட்டும் செக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கீ ஆன் பண்ணியாச்சு. வோல்ட் பார்த்தீங்கன்னா 1.9 வோல்ட். இப்போ செல்ஃப் அடிக்கிறேன், பார்த்தீங்கன்னா செல்ஃப் நல்லா அடிக்கும். இப்போ இந்த கம்ப்ளைண்ட்டுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நெகட்டிவ் லைன் தான். இந்த நெகட்டிவ் வோல்டேஜ் வந்து கரெக்டாக செல்ஃப் மோட்டருக்கு கிடைக்கல, இன்ஜின் பாடியில் எதுவும் ஒயர் கட்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஸ்டார்டிங் ட்ரபுள் கண்டிப்பாக வரும், செல்ஃப் ஒர்க் ஆகாது. இந்த மாதிரி தொடர்ந்து இன்ஃபர்மேஷன் வீடியோ, Maruti 800 ரிலேட்டடான ஒர்க் ஷாப் வீடியோ நம்ம சேனலில் வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.